எஸ்பிஐ வங்கி குறுகிய கால வைப்பு நிதிக்கான வட்டி விகிதத்தை உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
அதன்படி இரண்டு கோடி ரூபாய்க்கு கீழ் நாற்பத்து ஆறு நாட்கள் முதல் நூற்று எழுபத்து ஒன்பது நாட்கள் வரையிலான காலத்திற்குள் முதிர்ச்சியடையும் வைப்பு தொகைக்கு வட்டி விகிதம் எழுபத்து ஐந்து அடிப்படை புள்ளிகள் உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது பொதுவான மக்களுக்கு நான்கு புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்தில் இருந்து ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதமாகவும், மூத்த குடிமக்களுக்கு ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதத்தில் இருந்து ஆறு சதவீதமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. நூற்று எண்பது நாட்கள் முதல் இருநூற்று பத்து நாட்கள் வரையிலான காலத்தில் முதிர்ச்சியடையும் வைப்பு தொகைகளுக்கான வட்டி விகிதத்தை எஸ்பிஐ ஆறு சதவீதமாகவும் மூத்த குடிமக்களுக்கு ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவும் உயர்த்தியுள்ளது. இருநூற்று பதினைந்து நாட்கள் முதல் ஒரு வருடத்திற்கும் குறைவான காலத்தில் முதிர்ச்சியடையும் வைப்பு தொகைகளுக்கு வட்டி விகிதம் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாகவும் மூத்த குடிமக்களுக்கு ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் ஏழு முதல் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரையிலான காலத்திற்குள் முதிர்ச்சியடையும் வைப்பு தொகைக்கான வட்டி விகிதம் ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாகவும் மூத்த குடிமக்களுக்கு ஐந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. நாற்பத்து ஆறு முதல் நூற்று எழுபத்து ஒன்பது நாட்களில் முதிர்ச்சியடையும் வைப்பு தொகைக்கு ஐம்பது அடிப்படை புள்ளிகளும் நூற்று எண்பது முதல் இருநூற்று பத்து நாட்களுக்கு பத்து அடிப்படை புள்ளிகளும் ஒரு வருடம் முதல் இரண்டு வருடத்திற்கு குறைவான திட்டத்திற்கு இருபது அடிப்படை புள்ளிகளும் இரண்டு முதல் மூன்று வருடத்திற்கு குறைவான திட்டத்திற்கு இருபத்து ஐந்து அடிப்படை புள்ளிகளும் உயர்த்தி எஸ்பிஐ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதிய வட்டி விகிதங்கள் மே பதினைந்தாம் தேதி நடைமுறைக்கு வந்ததாக எஸ்பிஐ தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.